Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னை தேடி இப்பொழுது சில நிமிடங்கள் பேச வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் உன்னோடு பேச வேண்டும் என்று காத்திருக்கின்றேன். சில நிமிடங்கள் எனக்கு கொடுத்து என் மனதில் இருக்கும் காரியங்கள் உன்னிடத்தில் ஒப்படைத்து என் வாழ்க்கையில் நடக்கப் போவது இதுதான் என்று நான் உன்னிடம் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். என்னை தள்ளிவிட்டு போய்விடாதே. சில கெட்ட நிமிடங்கள் உனக்காக இந்த நல்ல காலத்தை தள்ளிவிடத்தான் காத்திருக்கிறது. அதனோடு நீ கைகோர்த்து சென்று விடாதே. என் குழந்தையே, உன் சாயப்பா உனக்காக எப்பொழுதும் நான் வெறும் கையில் வரமாட்டேன் என்பதை புரிந்து கொள். நான் இன்றும் வெறும் கையோடு வரவில்லை. என் குழந்தை, என்னிடத்தில் மன்றாடி கேட்டுக்கொண்டாய். சாயப்பா, இறுதியாக கேட்கின்றேன், இந்த காரியத்தை நடத்தி கொடுங்கள். இந்த காரியம் நடந்தால்தான் தொடர்ந்து என் வாழ்க்கையை என்னால் நடத்த முடியும். இல்லை என்றால் இந்த வாழ்வில் வேண்டாம் என்று என் ஆயுள் என்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதோடு என்னுடைய ஆயுளை நான் முடித்துக் கொள்வேன் என்று என்னிடம் நீ மன்றாடி அழுது கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். சாயப்பா, என்னை காப்பாற்றுவீர்களா? நான் கேட்பதை கொடுப்பீர்களா? இல்லை நான் வேதனைப்படுவது இன்னும் வேடிக்கை பார்ப்பீர்களா என்று என்னிடத்தில் கேட்டாய். இதோ உனக்காக உன் சாயப்பா நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன். நீ என்னிடத்தில் கேட்டதை கொடுக்க வந்துவிட்டேன். தயக்கமின்றி பெற்றுக்கொள். உன் வாழ்வு ஒளிரும் நேரம் வந்துவிட்டது. நீ காத்திருப்பதற்கு அந்த சந்தோஷமான தருணம் கைகூடி வரும் காரியம் உன் வாழ்வை உயர்த்தும். அந்த சந்தோஷமான காரியத்தை பெற்றுக்கொண்டு நிம்மதியான வழியில் உன் வாழ்க்கையை நடத்து. நல்லது மட்டுமே தருகிறேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.